Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சில கருத்துக்கள், அவங்களுக்கு இருக்கக்கூடிய சில குழப்பங்கள், இதெல்லாம் தெளிவுபடுத்துறதுக்கான ஒரு நல்ல பதிவு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த திருமணத்திற்கு வந்து முதல்ல பெண் வீட்டுக்காரர்களாக இருக்கலாம், இல்லை பையன் வீட்டுக்காரர்களாக இருக்கலாம், போய் நாள் பார்ப்பாங்க. ஒரு ஜோசியர்கிட்ட போகும்பொழுது தேதி பார்ப்பாங்க. இது யார் நட்சத்திரத்தை வைத்து நல்ல நாள் குறிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுடைய நட்சத்திரம் தான் இதற்கு முக்கியம். அது கிரகப்பிரவேசமாக இருக்கலாம், கல்யாணமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு அந்த பெண்ணுடைய நட்சத்திரம் தான் நமக்கு தேவை. இது எதனால் அப்படின்னா, அதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா தாரா பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. தாரைன்னா நட்சத்திரம்னு அர்த்தம். ஸோ அந்த பெண்ணுடைய நட்சத்திரத்திற்கு அந்த நாள் அந்த நட்சத்திரம் வந்து அவங்களுக்கு ஒத்து வரணும், நல்லா இருக்கணும். ஸோ அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்ட்டுன்னு அந்த வாழ்க்கை எதுவாக இருந்தாலும், ஒரு வீடு கொடுத்தனம் போகிறாங்க, அந்த கு அந்த குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெண்ணினுடைய நட்சத்திரத்திற்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அப்போ என்கிட்ட ஒருத்தர் வந்து கேட்டார், மேடம் இங்கே வந்து நம்ம இதெல்லாமே வந்து பார்க்குறோமே, ஃபாரினில் வந்து அவங்கெல்லாம் என்ன நட்சத்திரம் பார்த்தா பண்ணுறாங்க அவங்க. ஸோ இதில் வந்து என்னென்னா, நம்ம முரண்பாட்டுக்காக வேணால் இந்த மாதிரி எல்லாம் பேசலாமே தவிர அவங்களுக்கு வந்து எந்த விதத்துலேயுமே அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. நம்ம வந்து காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நமக்குன்னு சில ட்ரெடிஷன்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம். நம்ம வந்து சந்திரனை வைத்து தான் அந்த நாள் நட்சத்திரம் இது எல்லாத்தையுமே வந்து பார்க்குறோம். சூரியன் வந்து காலத்தை நிர்ணயம் பண்ணும். அப்போது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இருக்கக்கூடிய அந்த இடைவெளியை தான் நம்ம திதிகள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது எல்லாத்தையும் வைத்து தான் நம்மளுடைய வாழ்க்கை, அன்றாட வாழ்க்கையில் நம்ம ராகு காலம் பார்க்குறதா இருக்கட்டும், நல்ல நேரம் பார்க்குறதா இருக்கட்டும், அஷ்டமியை பார்க்குறதாக இருக்கட்டும், இது நம்மளுடைய பாரத மண்ணுக்கு உண்டான ஒரு சம்பிரதாயம். அதனால் வெஸ்டர்னர்ஸ்க்கு வந்து அது ஒன்றுமே கிடையாது. அவங்க காலையில் பல்லு விளக்காம தான் காஃபி குடிப்பாங்க, அவங்களுக்கு பூஜை புனஸ்காரம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்க எதுக்காக நாள் நட்சத்திரம்லாம் பார்க்க போகிறாங்க இல்லையா? பட் ஸ்டில் ஜோதிடம் அப்படிங்கிறது அவங்களும் பார்க்கத்தான் செய்கிறாங்க. அவங்க சோலார் சிஸ்டம் எடுத்துக்கிறாங்க, நம்ம லூனார் சிஸ்டம் எடுத்துக்கிறோம். ஸோ சூரியனை வைத்து அவங்களுடைய அந்த ஜோடியாக் சயின்ஸ் எல்லாமே ஃபார்ம் பண்ணி அவங்க அந்த அதுக்கான பலன்கள் எல்லாம், இப்போ லிண்டா குட்மேன் மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் அஸ்ட்ராலஜி லேடி தான் அவங்க. ஸோ நியூமராலஜி அங்கே பார்க்குறாங்க. அதனால் ஜோதிடம் பார்க்காமல் இல்லை மேல்நாட்டில். பட் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம ஏன் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், ஒரு கணவன் மனைவி தாம்பத்தியம் நல்லா இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து நம்ம நாட்டில் பாரம்பரியமாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். நம்மளுடைய சம்பிரதாயத்தில் வந்து நம்ம நிறைய விஷயங்கள் வந்து ஒரு ஜோதிட ரீதியாக ஒரு கைடன்ஸ்க்காக நம்ம எடுத்துக்குவோம். ஸோ இந்த நாள் பார்க்கறது, திருமணத்திற்கோ இல்லை எந்த ஒரு விசேஷத்துக்குமே நட்சத்திரம் பார்த்து தாராபலன் பார்த்து பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய ஒன்று. ஆனால் அதில் நடக்கக்கூடிய சடங்குகள் வந்து சம்பிரதாயப்படி நடக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, ஒரு கல்யாணம் அப்படிங்கிறது வந்து தாலி கட்டுறது, சப்தபத்தின்னு சொல்லுவோம், நம்மளுடைய அந்த அக்னியை வந்து வலம் வர்றது. ஸோ இந்த அக்னியை வலம் வர்றது எல்லாரும் பண்ணுறாங்களா அப்படின்னா எல்லாரும் பண்ணுறது கிடையாது, அது சடங்கு. ஸோ யார் அதை ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க மட்டும் அதை செய்வாங்க. ஆனால் தாலி கட்டுறது அப்படிங்கிறது வந்து சம்பிரதாயம். அது அது வந்து எல்லா, இப்போ ஒரு கிறிஸ்டியன் வெட்டிங் எடுத்திருந்தாலும் அதில் தாலி கட்டக்கூடியது இருக்குது, முஸ்லீம் வெட்டிங் எடுத்திருந்தாலும் அதில் தாலி கட்டுறது இருக்குது. என்ன அதில் இருக்கக்கூடிய சடங்குகள் மட்டும்தான் வித்தியாசப்படுது. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, நிறைய விஷயங்களை இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கன்ஃபியூஸ் பண்ணி இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதை இன்னும் நிறைய பேர் குழப்பறதுக்கு ஜோதிடத்தையும் ஆன்மீகத்தையும் சம்பிரதாயத்தையும் சடங்கையும் எல்லாத்தையுமா சேர்த்து அவங்க புதுவிதமான சில விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ நம்ம வந்து நம்மளுடைய சௌகரியத்துக்கு சில விஷயங்களை மாற்றி அமைச்சுக்கிறோம். இப்போ அமெரிக்காலேருந்து வராங்க, ஸோ சத்திரம்லாம் கிடைக்கிறதில்ல, அதனால் நம்ம வந்து கிடைக்கிற நாளில் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்மளுடைய வசதிக்கு ஏற்றாற் போல் ஒரு சனிக்கிழமையில் ரிசப்ஷன் வச்சுக்கிறோம், அஷ்டமியில் கூட ரிசப்ஷன் வச்சுக்கிறோம். திருமணம் ஆகாமல் ஒரு ரிசப்ஷனை இந்த மாதிரி சனிக்கிழமையிலேயோ இல்லை அஷ்டமியிலையோ வச்சா அது நல்லதில்லை. திருமணம் ஆனதற்கு பிறகு ஒரு ஒரு மாதம் கழிச்சோ இல்லை ஒரு ஒரு வாரம் பத்து நாள் கழிச்சோ ஒரு சனிக்கிழமையில் ரிசப்ஷன் வச்சுக்கிறோன்னா பரவாயில்ல. ஏன்னா நிறைய வெட்டிங்ஸ் வந்து நீங்கள் பாருங்களேன், ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் அப்படின்னா சனிக்கிழமை ரிசப்ஷன் வைப்பாங்க. அது நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சப்போஸ் சனிக்கிழமை அந்த நட்சத்திர தாரா பலன் நல்லா இல்லை அப்படின்னா அது சில சங்கடங்களை குடும்பத்தில் கொடுக்கத்தான் செய்யும். அப்போது கல்யாணத்துக்கு பிறகு நம்ம ரிசப்ஷன் வைக்கிறோம், அவங்க கணவன் மனைவி ஆயிடுறாங்க, அதுக்கப்புறம் நம்ம ரிசப்ஷன் வைக்கிறோம் அப்படின்னா ஒரு வாரம் பத்து நாள் கழித்து வைக்கிறோன்னா சனிக்கிழமையில் கூட வச்சுக்கலாம், தப்பு இல்லை. பட் சில பேருக்கு மண்டபம் கிடைக்காத காரணங்கள் பல காரணங்களில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, முதல் நாள் சனிக்கிழமையில் ரிசப்ஷன் வச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில் கல்யாணங்கள் வைக்கிறாங்க. நம்ம திருமணத்திற்கு பொருத்தம்லாம் பார்க்குறாங்க, எல்லாம் நல்ல நாள் பார்த்து தாலி எடுக்கிறாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே ஒரு சென்டிமெண்ட் வேல்யூ அப்படின்னு இருக்கு இல்லையா? மொத மொத கல்யாண பொண்ணுக்கு ஒரு சேலை எடுக்கிறாங்கன்னா அது ஒரு நல்ல நாள் பார்த்து எடுக்கிறாங்க. இப்படி எல்லாமே நம்ம நாள் நட்சத்திரம் பார்த்து நல்ல நேரம் எல்லாம் பார்த்து பண்ணும்பொழுது ஒரு சில இடங்கள்ல நம்ம சில தவறுகள் நமக்கு நடக்கத்தான் செய்யுது. ஸோ இதற்கு ஏதாவது பரிகாரங்கள் நம்மளோட இதில் வச்சுருக்காங்கன்னா அதற்கு தான் அந்த கல்யாணத்திற்கு முன்னதாக இறந்தவர்களுக்கு நம்ம சாமி கும்பிடுறது அப்படின்னு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சின்ன சின்ன இடை இடையூறுகள் நமக்கு இருக்கலாம், சில விஷயங்கள் நம்மளால் பண்ண முடியாமல் இருக்கலாம். ஸோ திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த சடங்குக்கு பேர் நாந்தின்னு சொல்லுவாங்க. அதாவது இறந்தவர்களை நாம் வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது. இது எல்லா குலத்திலையும் எல்லா இனத்திலையும் நம்ம இறந்தவர்களினுடைய ஆசீர்வாதங்களை பெறுவது அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யுது. ஸோ எதற்கு அப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, இறந்தவர்கள் வந்து அந்த வாழை மரத்தில் ஒரு ஈயாக இருக்கலாமா, இல்லைன்னா நம்மளுடைய திருமண மண்டபத்தில் ஏதாவது ஒரு விட ஒரு ஒரு வண்டாக வரலாம், இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய எறும்பாக இருக்கலாம். எப்படியோ நமக்கு வந்து ஒரு அனுகிரகத்தை அவங்க கொடுப்பாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து மூட நம்பிக்கை அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு ஒரு ஆசீர்வாதத்திற்கு தெய்வமோ அல்லது நம்மளுடைய முன்னோர்களோ நம்மளை வந்து ஆசீர்வாதம் கண்டிப்பாக பண்ணுவாங்க. அதனால் திருமண சடங்கு எவ்வளோ முக்கியமோ இறந்தவர்களினுடைய வழிபாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக முக்கியம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோன்னா அந்த நட்சத்திரம் நமக்கு முன்ன பின்ன இருக்குது, ஐயோ நம்ம கரெக்டான ஒரு நல்ல நாளில் கல்யாணம் பண்ணலையே அப்படிங்கிற ம மன வருத்தமோ இல்லை அந்த பயமோ வந்து அவசியம் இல்லை. முக்கால்வாசி இந்த வெளிநாடு போகக்கூடியவர்கள் நம்மளுடைய ஹிந்து தர்மத்தில் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் நம்ம செய்யும் பொழுது, இப்போ நம்ம நட்சத்திரம் பார்க்காமல் கல்யாணத்தை வச்சுருக்கலாம், இல்லை நான் சொன்ன மாதிரி ஒரு சனிக்கிழமையிலேயோ இல்லை ஒரு செவ்வாய்க்கிழமையிலேயோ கூட நம்ம ரிசப்ஷன்லாம் இந்த மாதிரியான சடங்குகளை நம்ம செஞ்சுருப்போம். ஸோ அதில் எந்த விதமான நமக்கு ஒரு இடர்பாடுகளும் வரக்கூடாது, அவங்க வாழ்க்கையில் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த இறந்தவர்களை வணங்குவது அப்படிங்கிற ஒரு சம்பிரதாயத்தை நம்மளுடைய ஹிந்து இதில் இது கண்டிப்பாக எல்லாரும் செய்யணும். அது நீங்கள் என்ன குலமாக வேணாலும் இருக்கலாம், ஆனால் இறந்தவர்களினுடைய வழிபாடு எந்த ஒரு சின்ன விஷயம் நம்ம வீட்டில் ஒரு நல்லது ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கும் பொழுது பித்ருக்களினுடைய ஆசீர்வாதம் நமக்கு கண்டிப்பாக தேவை. ஸோ அதனால் ஒரு நட்சத்திரம் தெரியாமல் நம்ம பண்ணிட்டோம், இல்லை இந்த விஷயங்கள் எனக்கு தெரியல, நான் ஆனால் நம்ம வந்து ஏற்கனவே செஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம அதுக்காக கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம கல்யாணத்துக்கு முன்னே அது செய்யலை அப்படின்னா கூட கல்யாணத்துக்கு அப்புறம் நம்மளுடைய மருமகளோ இல்லை உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறமோ கண்டிப்பாக இறந்தவர்களை வணங்குறதுங்கிறது உங்கள் முறைப்படி எப்படி செய்வீங்களோ அதை வந்து நம்ம செஞ்சுக்கலாம். ஜென்ரலாக இந்த ஜாதகங்களில் வந்து பார்க்கும் பொழுது பெண் ஜாதகத்தில் நம்ம நாள் நட்சத்திரம் திருமணத்திற்கு பார்க்கும் பொழுது இதே மாதிரி சில பேர் க ஒரு குழப்பம் என்ன இருக்குன்னா, இந்த பெண்ணால் அந்த கணவனுக்கு ஆபத்து இருக்குமா, ஆயுள் குறைபாடு இருக்குமா, இல்லை இந்த பெண்ணாலேயே அவனுக்கு வந்து மரணங்கள் ஏற்படலாமா, இப்படிப்பட்ட சில கேள்விகள் சில குழப்பங்கள் எல்லாம் ஒரு சிலருக்கு உண்டு. ஸோ எந்த ஜாதகத்தை எடுத்துக்கொண்டாலும் பெண்களினுடைய ஜாதகத்தில் ஏழாம் இடம் லக்னத்திலிருந்து ஏழாம் இடம், லக்னத்திலிருந்து எட்டாம் இடம் அப்படிங்கிறது தான் திருமணம், திருமண வாழ்க்கை, அவங்களுடைய மாங்கல்ய பலம் எல்லாத்தையுமே வந்து சொல்லக்கூடியது. ஸோ இந்த இரண்டு இடங்களும் லக்னத்திலிருந்து ஏழு, லக்னத்திலிருந்து எட்டு, இந்த இரண்டு இடங்களுமே நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஏதாவது பாப கிரகங்கள் இருந்தால் அதற்கு பரிகாரங்களோ பிராயச்சித்தங்களோ செய்யணும். ஒரு சிலருக்கு இது என்ன சொல்லுவோம்னா நம்ம கர்ம பலன்னு சொல்லுவோம். அவங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மால இப்போ ஒரு ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அந்த பெண் வந்து அந்த கணவனோட வாழாமல் அவங்கள ஏமாற்றிட்டு ஓடி போயிடுறாங்க. இல்லை அந்த கணவன் ஒரு பையன் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறான், அந்த பொண்ணோட வாழாமல் அவளை விட்டுட்டு போயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரியான சன் சம்பவங்கள் நம்ம பொருத்தம் பார்க்குறோம், நாள் பார்க்குறோம், நட்சத்திரம் பார்க்குறோம், நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணுறோம், சொன்ன மாதிரி பித்ரு காரியங்கள் எல்லாம் கரெக்டாக பண்ணிட்டு பண்ணாலும் கூட ஒரு சிலரினுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரியான ஏமாற்றங்களும் இந்த மாதிரியான மன சங்கடப்படும்படியான சம்பவங்களும் நடக்கின்றன. இதற்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய பூர்வ ஜென்ம கர்ம பலனும் இல்லை அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சாபங்களும். இதற்கு தான் பிராயச்சித்தங்கள் செய்யணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ ஜென்ரலாக நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் தினமுமே நம்ம குலதெய்வத்தை வணங்கி, நம்ம பித்ருக்களை வணங்கி, நம்மளுடைய இஷ்ட தெய்வ பிரார்த்தனை எல்லாம் பண்ணி ஆன்மீகத்தில் ஒரு பிடிப்பு இருந்தால் நம்மளுடைய சந்ததிகள், நமக்கு பின்னாடி வரக்கூடிய நம்மளுடைய குலம், நம்மளுடைய இனம் எல்லாமே வந்து ஒரு நல்ல முறையில் வளரும். அதனால் இதுக்கு மேலேயாவது நம்மளுடைய குலத்தை நம்ம காப்பாற்றலாம். என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் ஒரு சில முறைகளில் இருக்கக்கூடிய குழப்பங்களை வந்து பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.